அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் கடந்த டிசம்பர் 23ஆம் தேதி மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் தமிழகத்தை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த போது அவரை விரட்டிவிட்டு தன்னை பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கியதாக மாணவி கோட்டூர்புரம் போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் கோட்டூர்புரத்தில் பிரியாணி கடை வைத்திருந்த ஞானசேகரன் என்பவரை காவல்துறையினர் கைது செய்தனர். ஞானசேகரன் திமுக நிர்வாகி என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. மேலும் மாணவியை துன்புறுத்தும் போது சார் என யாருக்கோ செல்போனில் அழைத்து பேசியதாக கூறி யார் இந்த சார் என்ற கேள்வியையும் முன்வைத்தனர். ஆனால் ஞானசேகரன் திமுக உறுப்பினர் அல்ல, அனுதாபி என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் விளக்கம் அளித்தார். இது தொடர்பான வழக்கை விசாரிக்க பெண் IPS அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழுவை சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்தது. ஜனவரி மாதம் ஞானசேகரன் குண்டர் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டார். அவருக்கு எதிராக பிப்ரவரி மாதம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கு விசாரணை முடிந்து ஞானசேகரன் குற்றவாளி என சென்னை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. ஞானசேகரனுக்கு 30 ஆண்டுகளுக்கு எவ்வித தண்டனை குறைப்பும் இல்லாத ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ரூபாய் 90,000 அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் 207 பக்கங்கள் கொண்ட தீர்ப்பில் நீதிபதி ராஜலட்சுமி பல்வேறு விஷயங்களை சுட்டிக்காட்டியுள்ளார். அதில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கும் வாய்ப்பை பெற்று கனவுகளுடன் வலம் வந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ததை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார். அண்ணா பல்கலைக்கழக ஊழியர் என்பது போன்ற தோற்றத்தை ஏற்படுத்தி மாணவியை மிரட்டுவதற்காக சார் என்ற வார்த்தையை ஞானசேகரன் பயன்படுத்தியதாக காவல்துறை நிரூபித்துள்ளது என தெரிவித்துள்ளார். பல்வேறு குற்ற வழக்குகளில் தொடர்புடைய ஞானசேகரன் பல்கலைக்கழக வளாகத்திற்குள் அத்துமீறி நுழைந்து பாலியல் வன்கொடுமை செய்தது ஒட்டுமொத்த சமூகத்தையும் அவமதிப்பு செய்துள்ளதை வெளிக்காட்டுவதாக தெரிவித்த நீதிபதி, இதுபோன்ற சம்பவங்கள் நடப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவோ அனுமதிக்கவோ முடியாது என்று தீர்ப்பில் சுட்டிக்காட்டியுள்ளார். கூடுதல் இழப்பீடு வழங்குவது தொடர்பாக சட்டப்பணிகள் ஆணைக்குழு உரிய நடவடிக்கை எடுக்க பரிந்துரை செய்யப்படுகிறது எனவும் தீர்ப்பில் நீதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த தீர்ப்புக்கு பல்வேறு தரப்பினரும் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். எடப்பாடி பழனிசாமி மீண்டும் யார் அந்த சார் என்று கேள்வி எழுப்பியதோடு அதிமுக ஆட்சியில் அதற்கான விடை கிடைக்கும் என்றும் தெரிவித்தார். இந்த நிலையில் சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi, மாணவி வழக்கில் 5 மாதங்களில் வழக்கு விசாரணை நிறைவு பெற்று தீர்ப்பு வந்துள்ளது. தமிழக மக்கள் அனைவரும் எதிர்பார்த்த ஒரு தீர்ப்பை நீதிமன்றம் வழங்கியுள்ளது.
இதில் குற்றவாளி ஞானசேகரன் மட்டும்தான் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த வழக்கில் ஒருவர் கூட பிறர் சாட்சியாக மாறவில்லை. மின்னணு ஆதாரங்கள் உள்பட அனைத்து ஆதாரங்களின் மூலம்தான் தீர்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளது என தெளிவாகவே கூறப்பட்டுள்ளது. இதனை வைத்து அரசியல் செய்யலாம் என நினைத்த சிலர் எண்ணத்தில் மண் விழும் அளவுக்கு தீர்ப்பு தெளிவாக தரப்பட்டு உள்ளது. ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு இது போன்ற குற்றங்களில் ஈடுபடுபவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. அதே போல பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் அதிமுக வழக்கை நடத்த தயக்கம் காட்டியது. ஆனால் திமுக அந்த வழக்கை துரிதப்படுத்தி அதிலும் அனைவருக்கும் தண்டனை பெற்று தரப்பட்டுள்ளது. பரங்கிமலை மாணவி மரண வழக்கிலும் விரைவாக தண்டனை தரப்பட்டுள்ளது. ஆக இது போன்ற குற்றங்கள் எங்கும் நடக்க முடியாத அளவுக்கு தண்டனைகள் பெற்று தரப்பட்டுள்ளன என்று தெரிவித்தார். அதிமுக ஆட்சி அமைந்ததும் ஸ்டாலினை நினைத்தாலும் சாரை காப்பாற்ற முடியாது என EPS கூறியுள்ளாரே என்ற கேள்விக்கும் எடப்பாடி பழனிசாமி சொன்னது நீதிமன்ற அவமதிப்புக்கு சமம். அப்படி அந்த சார் யார் என்பது தெரிந்தால், தைரியம் இருந்தால், துணிச்சல் இருந்தால் அந்த பெயரை சொல்லி இருக்கலாமே என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.